Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நம்ம பார்க்க போற பாடம் வந்து பார்த்தீங்கன்னா சட் ஆட்சித்துறை அப்படிங்கிற பாடம் தான் பார்க்க போறோம். ஆட்சித்துறை அப்படிங்கிற பாடம். ஆட்சித்துறை அப்படின்னு வரும்போது குடியரசுத் தலைவர் வருவாரு, துணை குடியரசுத் தலைவர் வருவாரு, பிரதமர் சார்ந்து வருவாங்க. ஏற்கனவே நம்ம முதல் ரெண்டு பாடம் பார்க்கும்போதே இப்ப நம்ம டென்த் புக்ல படிச்சிருக்கும் போதே நமக்கு ஓகே ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிரும். அண்ட் டுவெல்த் புக்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு பாடம் பார்க்கும்போதே இன்னும் கொஞ்சம் ஐடியா கிடைச்சிருக்கும். சட்டமன்றமா இருக்கட்டும், இந்திய அரசியலமைப்பா இருக்கட்டும். ஆட்சித்துறைன்னு வரும்போது ஒவ்வொருத்தருடைய இதுல ஆர்டிக்கல் வந்து இந்த பாடத்துல வந்து அதோடைய பங்களிப்பை வந்து காமிக்கும். ஆர்டிக்கல் பேஸ் பண்ணி தான் அந்த பாடமே எல்லாமே ஈஸியானது. பட் ஆர்டிக்கல் இதுல வந்து வரும். ரைட்டா? ஸோ ஓகே பார்த்துருவோம். பார்த்து முடிச்சாதான் ஒரு ஐடியா கிடைக்கும். டென்த்தில் இருக்கிற மூணு பாடம், டுவெல்த்தில் இருக்கிற மூணு பாடம் தெரிஞ்சா நீங்க ஒன் ஆஃப் the king தான். ரைட்டா? கிங்கு குயின் ஏதோ ஒண்ணு. ரைட்டா? ஸோ இந்திய ஒரு இறையாண்மை, சமதர்ம, மதச்சார்பற்ற மக்களாட்சி மற்றும் குடியரசு பெற்ற நாடு என்று அறிவிக்கிறது. இந்த வரியை எத்தனை இடத்துலப்பா பாக்குறது? அதனாலதான் அந்த கொஸ்டின் வருது. ரைட்டா? ஓகே, அடுத்தது அடுத்தது தேசிய அரசின் அனைத்து அரசமைப்பு துறைகளின் தலைவராக இந்திய குடியரசுத் தலைவர். தேசிய அரசின் தலைவர், அந்த வார்த்தையை தான் அரசின் தலைவர். அதனால அப்படியே குடியரசின் தலைவர், அவ்வளவுதான். அந்த வார்த்தைக்கு அவ்வளவுதான். அரசின் தலைவர், குடியரசுத் தலைவர், அரசாங்க தலைவர், பிரதமர், நூறு முறை படிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மாநில செயல்பாடுகளை ஒவ்வொரு மண்டலத்திலும் குடியரசுத் தலைவர் நிலைநிறுத்துகிறார். ஒரு நாட்டுல முழு அரசமைப்பு அரசியலமைப்பை கொண்டு போய் ஒவ்வொரு மாநில செயல்பாடுகளையும் ஒவ்வொரு மண்டலத்திலும் குடியரசுத் தலைவர் நிலைநிறுத்தணும். ஆனால் அமெரிக்க குடியரசுத் தலைவரை போல் உண்மையான செயல் அதிகாரம் இல்லாமல் பெயரளவில் மட்டுமே இருக்காரு. அமெரிக்கால வந்து அங்க பிரசிடென்ட் தான் எல்லாமே. அங்க பிரைம் மினிஸ்டருங்கிற கான்செப்டே கிடையாது. பிரைம் மினிஸ்டர்னாலே இங்கிலாந்து முறைப்படி நம்ம இந்தியாவுல இருக்கு. பட் அமெரிக்கால என்னன்னா பிரசிடென்ட் தான். அதான் அது அங்க மாதிரி உண்மையானது இல்லை. இங்க பெயரளவுக்கான அதிகாரம் தான் இருக்கு. குடியரசுத் தலைவரது பெயராலும் அவரது மேற்பார்வையிலாலும் நிர்வாகம் நடைபெறுகின்றது. தமிழ்நாட்டுல ஆளுநர் பெயரால் நடக்கும், அங்க குடியரசுத் தலைவர் பெயரால் நடக்கும். ரைட்டா? செயலளவிலான நிர்வாகம். ஆனா உண்மையான நிர்வாகம் அப்படிங்கிறது பிரதமர், அந்த அமைச்சர்கள் அவங்க கிட்ட தான் இருக்கு. அடுத்து குடியரசுத் தலைவர் விதி. குடியரசுத் தலைவர் அப்படின்னு எடுத்துட்டாலே நம்ம ஃபர்ஸ்ட் பிப்டி டூ அப்படிங்கிறத ஆரம்பிச்சிரும், ஐம்பத்தி ரெண்டுன்னு ஆரம்பிச்சிரும். பட் இதுல இருக்கிற ஆர்டிக்கல் தான் சொல்றேன். நான் தனியா என்ன பண்ணுவேன், குடியரசுத் தலைவர் ஆர்டிக்கல், பிரதமருடைய ஆர்டிக்கல், ஆளுநருடைய ஆர்டிக்கல், முதலமைச்சர் ஆர்டிக்கல், இந்த நாலு ஆர்டிக்கலும் கிளீனா இருந்தா நீ எந்த எக்ஸாம் குரூப் ஒன் எக்ஸாம் கூட அடிச்சு நொறுக்கிடலாம். ரைட்டா? இந்த இடத்துல இருக்கிற ஆர்டிக்கலை நம்ம பார்ப்போம். இந்திய தேசத்தின் தலைவராக இருக்கிறார். ஓகே, குடியரசுத் தலைவர் தகுதி மற்றும் தேர்தல், அவருக்கான தகுதி என்ன, அந்த தேர்தல் நடத்துறதுக்கான என்ன அப்படிங்கிற போது விதி ஐம்பத்தெட்டு படி, விதி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிறபடி இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டே வச்சிருக்கேன், கோவி ஒரு ஷார்ட்கட் வச்சிருக்கேன், இப்போதைக்கு பாத்துக்காங்க. முப்பத்தஞ்சு வயதை பூர்த்தி பண்ணியிருக்கணும். மத்திய மாநில உள்ளாட்சி அமைப்புல எதுலையும் கட்டுப்பாட்டுல எந்த அமைப்புல ஆதாயம் தரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடாது. ஐம்பத்தி ரெண்டாவது உறுப்பு குடியரசுத் தலைவர் பதவிக்கான ஐம்பத்தி ரெண்டாவது உறுப்பு, ஐம்பத்தி ரெண்டு விதி ஐம்பத்தி ரெண்டு. ஐம்பது பேர் முன்மொழியணும், ஐம்பது பேர் வழிமொழியணும். டென்த் புக்ல எப்படின்னா பத்து பேர் பத்து பேர்னு இருக்கும். பட் உண்மையான ஆன்சர் ஐம்பது பேர் தான்.
ஐம்பது ஐம்பத்தி ரெண்டாவது விதி. ஐம்பத்தி எட்டுங்கிறது அவருடைய தகுதியை குறிக்கிறது, அவருடைய தகுதியை குறிக்குது ஐம்பத்தி எட்டு. ஐம்பத்தி ரெண்டு அவர் குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறத குறிக்குது. பதினஞ்சாயிரம் ரிசர்வ் பேங்க்ல டெபாசிட் தொகையை அவர் கட்டணும். எவ்வளவு தொகை? பதினஞ்சாயிரம். இன்னைக்கு வேலைக்கு போறவங்க பத்தாயிரம் சம்பளம் இல்லை, ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் தான் திருப்தியா இருக்குன்னு தான் இன்னைக்கு எல்லாரும் ஓடுறோம். ஆனா பதினஞ்சாயிரங்கிறதை ஞாபகம் வச்சுக்காங்க. இந்திய அரசமைப்பின் அந்த போன பாடத்துல ஆர்டிகல் நடத்தினேன் பாருங்க, என்ன ஆர்டிகல்? நூத்தி இருபது. அதாவது நம்ம சொல்லுவோம்ல இங்கிலீஷ்லயும் ஹிந்திலையும் அதுல ஒரு அறுபது மார்க், இதுல ஒரு அறுபது மார்க், நூத்தி இருபது மார்க். அப்ப ஹிந்தி இங்கிலீஷும் பேசணும் அப்படிங்கிற மாதிரி விஷயம். நாடாளுமன்றத்துல அவங்களுடைய இண்டிவிஜுவல் மொழியும் பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கலாம் அப்படிங்கிறது நூத்தி இருபதுங்கிற விதி சொல்லுது. நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி சில விஷயங்கள் அப்படி ஷார்ட்கட்டா வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. ரைட்டு. ஐம்பத்தி ரெண்டாவது உறுப்பு தான் இந்திய குடியரசுத் தலைவர் ஒருத்தர் இருக்கணும். அதுக்கு ஒரு ஐம்பத்தி மூணாவது உறுப்பு தான் இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை அவருக்கு அளிப்பதுடன் நேரடியாகவும் மறைமுகமாக செயல்படுத்த, இந்த செயல்பாடு ஐம்பத்தி ரெண்டு அவர் குடியரசுத் தலைவர் வேணுங்குது, ஐம்பத்தி மூணு ஓகே செயல்பட்டுக்காங்க அப்படிங்கிறது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு. அடுத்தது நாடாளுமன்றத்துடைய ஈரவையிலும் தேர்ந்தெடுக்க, யார் யாரெல்லாம் அவரை தேர்ந்தெடுப்பாங்கன்னா நாடாளுமன்ற லோக்சபா, ராஜ்யசபா, ஸ்டேட்ல இருக்கிற எல்லா சட்டசபை உறுப்பினர்கள் ஆள்னு சொல்லுவாங்க. டெல்லி, பாண்டிச்சேரி எல்லா யூனியன் பிரதேச சட்டமன்றங்கள், எல்லா யூனியன் பிரதேசல டெல்லி, பாண்டிச்சேரி இவ்வளவு பேர் ஆள்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் ஷார்ட்கட். எல்லாரும் சேர்ந்து என்ன அங்க வந்து துணை குடியரசுன்னு வரும்போது இவங்க மட்டும்தான் தேர்ந்தெடுப்பாங்க. நாடாளுமன்றத்தோட ஈரவை மட்டும்தான். குடியரசுத் தலைவர்னு வரும்போது தான் இவ்வளவு பேரும் தேர்ந்தெடுப்பாங்க. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அவ்வளவுதான். சரியாப்பா? ஓகே. குடியரசுத் தலைவர் தேர்தல் ஒற்றை மாற்று வாக்கெடுப்பு முறையில் நடத்தப்படுகிறது, அதுவும் தெரிஞ்சதான். குடியரசுத் தலைவர் தேர்தல் அப்படிங்கிறது தேர்தலில் வாக்களிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை. இப்ப தேர்தல் வந்து ஒரு ஆயிரம் பேர் ஓட்டு போடுறாங்க. அப்ப தேர்தல் வாக்களிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை ஒரு ஆயிரம் ஓட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு ரேஷியோ படி தேர்தல் எப்படி நடக்கும்னா சொல்லுவாங்க. இந்த அடிப்படையில தான் இப்படி தேர்தல் நடக்குன்னு. அவ்வளவு தூரம் டெப்தா போக வேண்டியதில்லை. நம்ம குரூப் ஃபோர் படிக்கிற லெவல்ல, குரூப் டூ படிக்கிற லெவலுக்கு இது போதுமானதுதான். தேர்வு செய்யப்பட வேண்டிய வேட்பாளருடைய எண்ணிக்கை எத்தனை பேரை வேட்பாளர்னு பிளஸ் ஒன்னு. இதான் தேர்தலில் வெற்றி பெறக்கான ஃபார்முலா. இந்த பிளஸ் ஒன்னுங்கிறது ஓரமா இருக்கும், மறந்துடாங்க. இதே இதை கொடுத்தா கூட நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஸோ வாக்கு மொத்த வாக்குகளுடைய எண்ணிக்கை வேட்பாளருடைய எண்ணிக்கை. இப்போ எங்க ஊர்ல பத்து பேர் இருக்கோம், நாங்க பத்து பேர். மேல வந்து எங்க ஊர்ல ஆயிரம் ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, மேல ஆயிரம். ஸோ ஆயிரம் பத்து வகுத்தா உங்களுக்கு தெரியும், ஒரு ஆளுக்கு நூறு ஓட்டு பிரிச்சு கொடுக்கலாம். ரைட்டா? இந்த இடத்துல பத்து பிளஸ் ஒன்னு அவ்வளவுதான், இது ஒண்ணு மட்டும் தான். அடுத்து விவாதம். விவாதம்லாம் நாங்க வரலப்பா அப்படிங்கிறதா. இந்தியாவின் அடுத்து குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம். குடியரசுத் தலைவருடைய பதவி பிரமாணம். பதவி பிரமாணங்கிறது உச்சநீதிமன்ற நீதிபதி தான் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார், அதான் தலைமை நீதிபதி. அவரு இல்லைன்னா மூத்த நீதிபதிகள் யாராவது ஒருத்தர் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலாம். மூத்த நீதிபதிகள் யாராவது பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலாம். அடுத்து குடியரசுத் தலைவரான வசதி மற்றும் சலுகை. ராஷ்டிரபதி பவன் டெல்லி வாடகையின்றி அவர் பயன்படுத்த உரிமை உண்டு. அது போக ரெண்டு அலுவலகம் இருக்கு உங்களுக்கு தெரியும், ஹைதராபாத்ல அண்ட் இதுல ரெண்டு அலுவலகத்திற்கு அவர் போகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊதியம் படிகள், நீதிமன்ற நடவடிக்கையின்றி தனிப்பட்ட விலக்கு. இந்த நீதிமன்ற நடவடிக்கையில அவருக்கு தனிப்பட்ட நல்ல ஒரு சுதந்திரம் பெறுகிறார்.
நல்ல சுதந்திரம் இருக்கிறார். அடுத்து பதவி காலம், பதவி நீக்கம், பதவி நிரப்புவது. பதவி காலங்கிறது ஐம்பத்தாறு குறிப்பிடுகிறது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிறது தகுதியை குறிப்பிட்டுச்சு. ஐம்பத்தி ஆறுங்கிறது அவர் பதவி காலம் அஞ்சாண்டுகள் தான், ஐந்து ஆண்டுகள் தான், ஆறு ஆண்டுகள் அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு நீட்டிக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இந்திய அரசியலமைப்பு உறுப்பு ஐந்து ஆண்டுகள் தான் அவருடைய பதவிக்காலம். குடியரசுத் தலைவரோட துணைத் தலைவரோட பதவி விலகல் கடிதம் மாறி மாறி இவங்க கடிதம் வந்து கொடுத்துக்குருவாங்க. நாடாளுமன்றத்துல கண்டன தீர்மானம் மூலம் தான் இவங்களை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியும். அதுக்கு நாடாளுமன்றம் தான் ஃபுல் பவர். நாடாளுமன்றம் தான் என்னது? Full power. அடுத்து வந்து பதவி நீக்கம் அப்படிங்கிறது அறுபத்தொன்னு, மறந்துடவே கூடாது. சிக்ஸ்டி ஒன் யாராவது ஒருத்தர் நினைச்சா குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம்னாலே அறுபத்தொன்னு, யா அறுபத்தொன்னு அது மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். அறுபத்தி ஒண்ணு நாடாளுமன்றத்தின் எந்த ஒரு அவையிலும், அதாவது டூ சிக்ஸ் ஒன்னுன்னு ஒண்ணு இருக்கும், டூ சிக்ஸ் ஒன்னுன்னு நினைக்கிறேன், பாதுகாப்பு கொடுக்கும். ஆளுநருடைய கைது நடவடிக்கைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்னு நினைக்கிறேன். அந்த விதி நான் பார்த்து சொல்றேன். பட் இது அறுபத்தொன்னுங்கிறது குடியரசுத் தலைவர் நீக்கம். நாடாளுமன்றத்தின் எந்த ஒரு அவையிலும் அதன் மொத்த உறுப்பினர் நான்கில் ஒரு பகுதியினர், நாலுல ஒரு பங்கு, நல்லா கேட்டுக்கோங்க, மூணுங்கிற பாயிண்டே இல்லை, நாலுல ஒரு பங்கு தான் கையொப்பமிட தீர்மானத்தின் மூலம் குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டும். பதினான்கு நாட்களுக்கு முன்கூட்டி சொல்லணும். மூன்றில் இரண்டு பங்கிற்கு குறையாத பெரும்பான்மை நிறைவேற்றப்பட வேண்டும். அடுத்து நான்கில் ஒரு பங்கு கையெழுத்து போடணும். மூணுல ரெண்டு பங்கு, மூணுல ரெண்டு பங்குன்னா அறுபத்தாறு பேர், அவங்க இத்தனை பேர் சேர்ந்து பெரும்பான்மையில நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படி இருந்தும் புதிய குடியரசுத் தலைவர் வர வரைக்கும் அவர் வந்து இருப்பார், பதவி நீக்கம் செய்யப்படுகிறார், புதிய குடியரசுத் தலைவர் வரைக்கும் இருப்பார். ரைட்டா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதவியை நிரப்புவது. ஆஹ் பதவியை நிரப்புவதுங்கிறது நாடாளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்படுவதன் மூலம் இன்னொரு அவர் பதவியை நிரப்பலாம். மரணத்தின் மூலம் ஐந்து ஆண்டுகள் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் அவரது பதவி விலகல் மூலம், இதெல்லாம் இது தெரிஞ்சதுதான். அடுத்தது நாடாளுமன்றத்தில் பதவி நீக்கம் அல்லது இறப்பு ஆகியவற்றால் குடியரசுத் தலைவர் பதவி காலம் ஆறு மாதங்களுக்குள் புதிய க குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்க தேர்தல் நடத்தணும் நடத்தணும் தேர்தல் நடத்தணும். அடுத்து பன்னெண்டு உறுப்பினர்களை மாநிலங்களவைக்கு ஆங்கிலோ இந்தியனை நியமிக்கிறாரு, அதுக்கு அவனுக்கு பவர் இருக்கு. அடுத்து நாடாளுமன்றத்தின் முன் வரைவுக்கு ஒப்புதல் பெறும் பொருட்டு, இதெல்லாம் போன பாடம் பார்த்துருந்தீங்கன்னா ஈஸி, அதிலே இருக்கிற ரிப்பீட்டட் இன்ஃபர்மேஷன் தான். முன்வரைவுக்கு ஒப்புதல் பெறும் பொருட்டு ஈரவையின் கூட்டு கூட்டத்தை அழைக்கவும் அவருக்கு உரிமை உண்டு. ரைட்டா? ஆனால் ஆறு மாத காலத்துக்கு மிகாத அவசர சட்டம் ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவாங்க. ஒன் டூ த்ரீனா அவசர சட்டம், ஸ்டேட்னா டூ ஒன் த்ரீ. அவசர சட்டத்தை அறிவிக்க முடியும், அவர் வந்து அறிவிக்க நாடாளுமன்றம் நடைபெறாத போது. ரைட்டா? கூட்டு கூட்டத்தை அவர் அழைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தின் ஆதரவை பெற்றதாக இருப்பதை உறுதி செய்கிறார். குடியரசுத் தலைவர் மட்டுமே குடி நான் முக்கியமான பயன் தான் அண்டர்லைன் பண்ணியிருப்பேன், அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். குடியரசுத் தலைவருக்கு குடியரசுத் தலைவர் யாருக்கு பதவி பிரமாணம்? பிரதமருக்கும் பதவி அவர் தான், அமைச்சர்களுக்கும் அவர் தான். அமைச்சரவை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார். இவர் அமைச்சரவையை பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறவருக்கு இவர் கலைக்கும் அதிகாரமும் இருக்கு.
நீதித்துறை, ஆயுதப்படை, தூதரக குழு, இந்த மாதிரி முக்கியமான நெருக்கடி காலம், இதெல்லாம் முக்கியமான அதிகாரங்களை அவர் கொண்டிருக்கிறார். தூதரகம் மெயினா. குடியரசுத் தலைவர் இல்லாத போது அவரது பதவியை தற்காலிக குடியரசுத் தலைவர் அல்லது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அல்லது உச்ச நீதிமன்றத்தின் மூத்த நீதிபதி, தலைமை நீதிபதி இல்லைன்னா ஒரு மூத்த நீதிபதி பதவி வகிப்பார். ரைட்டா? அவங்க வந்து குடியரசு தலைவருக்கான அனைத்து சலுகைகளையும் அந்த அனுபவிப்பதற்கு அதிகார உரிமை இருக்கு. இப்ப உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்துட்டாருன்னா குடியரசுத் தலைவர் ஆகிறாருன்னா அந்த ஊதியப்படிப்படி அனைத்து அந்த சம மரியாதை, சலுகை, சம்பளம் எல்லாமே இருக்கும். உண்மை அப்படிங்கிறது என்னன்னா, ஸோ பதினெட்டு என்னது பதினெட்டுல தான் இந்திய குடியரசு தலைவர் நெருக்கடி நிலை இருக்கும். பதினெட்டு பகுதி பதினெட்டு தான் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முன்னூத்தி ஐம்பத்தாறு, முன்னூத்தி அறுபது அப்படிங்கிறது அந்த பதினெட்டாவது பகுதியில தான் இருக்கும். ரைட்டா? இது இப்படி இருக்கு. அதை நீங்க வந்து ஜஸ்ட் நீங்க இப்படி படிச்சுக்காங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அதிகாரங்கள்ல பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதை திருப்ப முடியுமா? திருப்பலாம்னு நினைக்கிறேன். திருப்புவோம். திருப்ப முடியாம எப்படி இருக்க போகுது? இதை திருப்புவோம். என்னப்பா அது டாக்குமெண்ட்னால திருப்ப முடியல. சரி அப்படி நடத்துவோம், என்ன அவ்வளவுதான். ஆட்சித்துறை அப்படிங்கிறது, ஆட்சித்துறைங்கிறது குடியரசுத் தலைவர் பெயரால் நிர்வாகத்தை நடத்துவது. இதுல இருக்கிற பெருசா ஒண்ணும் இல்லை. அயல் நாடுகள் உறவை கையால் ஆட்சித்துறைங்கிறது ரொம்ப ஈஸி தான். இதுல வந்து புதுசா என்ன சட்டத்துறை பன்னெண்டு உறுப்பினர்களை நியமிக்கிறாரு, இதுவும் ரொம்ப ஈஸி தான். நிதித்துறை நிதிக்குழுவை நியமனம் செய்யறாரு. வருமான வரியிலிருந்து மாநிலங்களுக்கு பங்கினை, வருமான வரியிலிருந்து மாநிலங்களுக்கான பங்கினை முடிவு செய்தல். அஸ்ஸாம், பீகார், ஒடிசா, மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் சணற் பொருட்களுக்கான ஏற்றுமதி வரிகளுக்கான மாற்றாக தர வேண்டிய மானியங்களை முடிவு செய்தல். இந்த மாதிரிலாம் அவருக்கான அதிகாரம் இருக்கு. இந்தியாவின் ஒதுக்கீடு செய்யப்படாத நிதியின் மீது கட்டுப்பாட்டினை வைத்திருக்கிறார். அந்த ஒதுக்கீடு செய்யாத நிதி, அது எதிர்பாரா செலவு இது பண்ணுவாரு. நீதித்துறை அப்படிங்கிறது தெரிஞ்ச ஒண்ணுதான். மரண தண்டனையை அவர் நிறுத்தி வைக்கலாம். நெருக்கடி காலம் என்ன முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, முன்னூத்தி ஐம்பத்தாறு, முன்னூத்தி அறுபது, இந்த மூணு இருக்கு நெருக்கடி. குடியரசுத் தலைவர் ஆட்சிங்கிறது முன்னூத்தி ஐம்பத்தாறு முன் அல்லது முன்னூத்தி அறுபத்தஞ்சுங்கிறாங்க. இந்த ரெண்டுமே இருக்கு, கொஞ்சம் பாத்துக்காங்க. நிதி நெருக்கடி முன்னூத்தி அறுபது, ரைட்டா? முன்னூத்தி ஐம்பத்தாறு முன்னூ இதெல்லாம் தெரியும். ஓகே, அடுத்தது இதர அதிகாரங்கள். ஜம்மு காஷ்மீர் நிர்வாகத்துக்கான சிறப்பு ஒழுங்காற்று விதிகளை உருவாக்குது. பட்டியலிடப்பட்ட மற்றும் பட்டியலினர் பகுதிகளை நிர்வாகம் செய்வதற்கான சிறப்பு சட்டங்களை இருந்தது. ஸோ ஓகே, ரீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸி தான். உயர்நீதிமன்றங்களின் நீதிபதிகள் எண்ணிக்கை முடிவு செய்வது. இந்த இந்த பாக்ஸை கொஞ்சம் ரீட் பண்ணிக்காங்க, ரைட்டா? ஓகே, அடுத்து இது உதாரணங்கள். இதெல்லாம் தேவையில்ல, தேவையில்லைன்னு கூட இல்லை, பார்த்துருவோம். குடியரசுத் தலைவர் அதிகாரங்களை அடையாளம் காண்க. தமிழ்நாடு, கர்நாடகா, பஞ்சாப், ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீர் மாநிலங்கள் குடியரசு ஆட்சியின் கீழ் இருந்துள்ளன. குடியரசுத் தலைவர் நமது மாநில ஆளுநர்கள் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கிறார். நாடாளுமன்ற கூட்டத்தொடரை கூட்ட கலைக்க முடியும். நாடாளுமன்ற நிலையோட முன்வரைவு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இருந்தால் தான் சட்டமாகும். தண்டனைகளை மாற்ற குறைக்க மன்னிப்பு வழங்க அதிகாரம் இருக்கு. அனைத்து விவகாரங்களை பற்றி அறிந்து கொள்ளும் உரிமை இருக்கு. ஒன் ஃபோர் த்ரீ மூலமா என்ன பண்ணலாம், உச்சநீதிமன்ற நீதிபதி கிட்ட கூட அவர் டிஸ்கஸ் பண்ணலாம். நாட்டின் போர் பிரகடனம் குடியரசுத் தலைவர் பெயரிலே வெளியிடப்படும். வெளிநாடுகளில் உள்ள இந்திய தூதர்கள் குடியரசுத் தலைவர் பிரதிநிதி குடியரசுத் தலைவரோட பிரதிநிதிகள் ஆவார். குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தின் தணிக்கை அறிக்கையை சமர்ப்பிக்க செய்வார். தணிக்கை அறிக்கையை சமர்ப்பிக்க செய்வார். குடியரசு துணைத் தலைவர் அறுபத்தி மூணு, ஐம்பத்தி ரெண்டு கீழே அறுபத்தி மூணு shortcut சொல்லியிருக்கேன் டென்த் புக்லேயே. அஞ்சு கீழே ஆறு, ரெண்டு கீழே மூணு, அப்ப அறுபத்தி மூணு. ரெண்டா தேர்தலை பொறுத்தளவுக்கு ஈரவை தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ரகசிய வாக்கெடுப்பு, அவ்வளவுதான். லோக்சபாவும் ராஜ்யசபாவும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதுதான் தகுதி அப்படிங்கிறது. இவர் ஒரு மாநிலங்களவை உறுப்பினராக தகுதி இருக்கணும். குடியரசுத் தலைவர்னா ஒரு மக்களவை உறுப்பினருக்கான தகுதி இருக்கணும், அவ்வளவுதான். முப்பத்தஞ்சு வயசு தான் ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் தான். பதவிக்கான வரையில்னா மாநிலங்களவை உறுப்பினர்கள் அறுதி பெரும்பான்மை ஆதரவோடு மக்களவையின் ஒப்புதலோடு அவருக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் அவரை பதவி நீக்கம் பண்ணலாம். பதினான்கு நாட்களுக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுக்கணும், அதுவும் முக்கியம். பொறுப்புகளும் பணிகளும் பொறுப்புகளும் பணிகளும் அறுபத்தி நாலு அறுபத்தி மூணுக்கு அப்புறம் அறுபத்தி நாலாவது உறுப்பு என்ன? அறுபத்தி நாலாவது உறுப்புனா ஒரு மாநிலங்களவையின் தலைவர், அலுவல் வழி தலைவராகிறார். அறுபத்தி மூணு துணை குடியரசுத் தலைவர், அறுபத்தி நாலுங்கிறது அந்த மாநிலங்களவையோட தலைவராகிறார். அதன் அடிப்படையில தான் அவருக்கு சம்பளமே கொடுக்குறாங்க, ஊதியம் பெறுகிறார். துணை குடியரசுத் தலைவருங்கிற பதவிக்கு எந்த ஊதியமும் இல்லை. அங்க போய் ஒழுங்கா வேலை பார்த்தா தான் சம்பளம். அதே மாதிரி பதவி காலம் அந்த குடியரசுத் தலைவர் இல்லைன்னா ஒரு ஆறு மாத காலம் இருந்துட்டு புது தேர்தல் வர வரைக்கும் அவர் இருக்கலாம். அதே மாதிரி அதே நேரத்தில் நாடாளுமன்ற முடிவுகளின்படி அந்த நேரத்துல வந்து அவர் குடியரசுத் தலைவராக இருக்கும்போது அவர் போய் மாநிலங்களவையின் தலைவராக இருக்க முடியாது. அங்க இருக்கிற ஒருத்தரை தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா ஆஹ் மூத்த உறுப்பினரை ஒருத்தர் பண்ணிடுவாங்க. ஏன்னா அங்க போயிட்டு என்ன பண்ண முடியாது, இவர் துணை சபாநாயகர் அப்படியே கண்டினியூ பண்ணிடுவார். மாநிலங்களவையை துணை சபாநாயகர் நடத்த ஆரம்பிச்சிருவார். ஏன்னா இவர் ஒரு குடியரசுத் தலைவர் ஆகிட்டு அங்க போய் நடத்திட்டு இருந்தா மரியாதை எல்லாம் போயிரும்ல. இந்திய அரசியலமைப்பு அறுபத்தி மூணு டு எழுபது வரையிலான உறுப்புகள் குடியரசு துணைத் தலைவர் பற்றியதான். ஆமா, அறுபத்தி மூணு டு எழுபது வரைக்குமே. அடுத்தது பிரதமர் என்பவர் சமமானவர்களில் முதன்மையானவர், கேபினட் அமைப்பின் அடிப்படை தூணாகவும் உள்ளார். அவ்வளோ, இதெல்லாம் ஓகே தான். அடுத்தது ரைட்டா, உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு எவ்வளவு ஈஸின்னு தெரியுதா ஆட்சித்துறை? அடுத்து இந்திய அரசியலமைப்பின் நான்கு பகுதியில் உள்ள ஐம்பத்தி ரெண்டு முதல் எழுபத்தி எட்டு வரையிலான உறுப்புகள் ஒன்றிய ஆட்சித்துறையை பற்றி கூறுகின்றன. இப்போ பகுதி பகுதி வந்து நாலு, ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தி எட்டு. ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னோட முடிஞ்சிடும். நாலு இருக்குல்ல, இந்த ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தெட்டு. சரி, இது வந்து தப்பா இருக்கு. இந்த இந்த இடத்துல அஞ்சு மத்திய அரசு, ஆறு மாநில அரசு, அஞ்சு மத்திய அரசு, மத்திய அரசுனா ஐம்பத்தி ரெண்டு, நாலுன்னு கொடுத்துருக்கு. என்ன பகுதி நாலு? இந்திய அரசமைப்பின் இதுல ஐம்பத்தி ரெண்டு முதல் எழுபத்தெட்டு உறுப்புகள் ஒன்றிய ஆட்சித்துறையை பற்றி குறிப்பிடுகிறது. ஒன்றியனா மத்திய அரசு பற்றி தானே, கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஆக்சுவலாக பகுதி அஞ்சு, ஏன்னா நான் நாலு நாலுன்னு பார்க்குறேன். இது ஆக்சுவலாக அது கரெக்ஷனாக இருக்கு, நீங்க சரி பண்ணிக்கணும். பகுதி அஞ்சு, பகுதி அஞ்சு தான் அந்த ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தெட்டு வரணும் ஒன்றிய அந்த ஆட்சித்துறையை பற்றி. இப்போ ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தெட்டுனா குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவரை பற்றி கம்ப்ளீட்டாக அதில் வந்துடும், இதுலேயே வந்துடும். ரைட்டா? அட்டர்னி ஜெனரல் வரைக்கும் வந்துருவார். எழுபத்தாறு அட்டர்னி ஜெனரல் வரைக்கும் இதில் வந்துருவாங்க. ஓகேவாப்பா? இது பகுதி அஞ்சுங்கிறது தான் நாலுன்னு இருக்கு, மாத்திக்காங்க. அடுத்து பிரிட்டிஷ் நாடாளுமன்ற ஆட்சி முறையை, அதாவது பிரதமரை அரசாங்கத்தின் தலைவராக கொண்டு இது பண்றாரு. அவர் எழுபத்தஞ்சாவது உறுப்பு பிரதமரை எழுபத்தஞ்சு தான், ஆக்சுவலி எழுபத்தி நாலுங்கிறது பிரதமர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். எழுபத்தஞ்சு பிரதமரை குடியரசுத் தலைவர் குடியரசு எழுபத்தஞ்சு படி நியமனம் செய்வதாக கூறுகிறது. எழுபத்தி நாலு பிரதமர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். அந்த எழுபத்தஞ்சு அடிப்படையில தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி நியமனம் பண்ணுவாங்க. முக்கான்னு சொல்லுவோம், நூறுக்கு முக்கா தான் அந்த பிரதமர். ரைட்டா? அதே மாதிரி பிரதமரை தன்னிச்சையாக குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யலாது. மக்களவையில் பெரும்பான்மை உள்ள கட்சி அடிப்படையில் தான் தேர்வு செய்ய முடியும். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், பிரதமருடைய பணிகளும் தெரியும். அடுத்து அவ்வப்போது அமைச்சர்களின் பொறுப்புகளை மாற்றி அமைக்க குடியரசுத் தலைவருக்கு பிரதமர் ஆலோசனை வழங்கலாம். ஒரு துறையை இரண்டாகவோ மூன்றாகவோ பிரிக்கலாம், அல்லது இரண்டு மூன்று துறைகளை ஒரே துறையாகவும் இணைக்கலாம். பிரதமருக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அடுத்தது அதனாலதான் ஒரு சில முக்கியமானவங்களுக்கு ஒரே பதவி, நிறைய பதவியில ஒரே ஒரு ஆள்கிட்ட கொடுத்து வச்சிருக்காரு. அது ஒரு பெரிய ஒரு தலைவலியா இருக்கும். அடுத்தது அமைச்சரவையின் தலைவர் பிரதமர். ஓகே, எங்களுக்கு தெரியும். ஒரு அமைச்சர் தாமாவோ பதவி விலகிவிட்டால் ஒரு அமைச்சர் பதவி காலியிடமாகிறது. ஆனால் ஒரு பிரதமர் பதவி விலகினால் ஒட்டுமொத்த அமைச்சரவையே இல்லாமல் போயிடும். ஒட்டுமொத்த அமைச்சரவையே என்ன செய்யும்? இல்லாமல் போயிடும். அடுத்தது அமைச்சர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு பாலமாக செயல்படுகிறார். வெளிநாட்டு விவகாரங்களை வெளியிடும் முக்கிய நபராகவும் அவர் உள்ளார். அரசின் வெளிநாட்டு விவகாரங்களை வெளியிடும், வெளிநாட்டு விவகாரங்கள் நான் ஏதாவது போயிட்டு வந்தேன் செஞ்சேன்னா அதுக்கான முக்கிய நபராகவும் இருக்கிறார். ரைட்டா? ஆனா தூதரகத்துக்கு குடியரசுத் தலைவர் தான். தூதரகத்துக்கு இது ஒரு வெளிநாட்டு விவகாரங்களை, விவகாரம்னா பிரச்சனைகளை வெளியிடும். இப்ப இஸ்ரேல் குண்டு வெடிப்பு, இந்த மாதிரி இப்போ பாகிஸ்தான் ஏதோ ஒரு நாடுகளுக்கு, சைனா நாடு அத்துமீறல், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அவர் அந்த விவகாரங்களை வெளியிடும் முக்கிய ஒரு நபரா இருக்கார். யாரு? பிரதமர். அப்போ வந்து குடியரசுத் தலைவர் என்ன பண்ண முடியாது, பெருசா பேச முடியாது. அதுக்கப்புறம் அலுவலகம், பிரதமருடைய அலுவலகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரதமர் அலுவலகம் உள்ளது பிஎம்ஓ, அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ், பிரதமர் அலுவலகம் செயல இதுதான் இப்படிதான் இருந்திருக்கு, இப்படிதான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த அலுவலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரை இது பிரதமரின் செயலகம். அப்புறம் பிஎம்எஸ் பிரைம் மினிஸ்டர்ஸ் இந்த இருக்கும், வரேன், பிரைம் மினிஸ்டர் செக்ரட்டேரியட் என்று அழைக்கப்பட்டு வந்தது. பிரைம் மினிஸ்டர் முத இப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் அது ஃபர்ஸ்ட் செக்ரட்டேரியட் என்று அழைக்கப்பட்டு வந்தது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழுல உருவாக்கப்பட்டது. தொண்ணூத்தி ஏழு வரை இதோட இது பிரைம் மினிஸ்டர் செக்ரட்டேரியட்னு சொன்னாங்களாம். இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ன்னு சொல்றாங்களாம். ஓகே, எங்களுக்கு சந்தோஷம் தான் எப்படின்னாலும் சொல்லிக்காங்க. அடுத்து பிரதமர் அலுவலகத்தின் பல்வேறு பணிகள். ஓகே, பிரதமர் அலுவலகத்துடைய பல்வேறு பணிகள் அப்படின்னா மாநில அரசுகளோட பராமரிப்பது, நிதி ஆயோக்கு தேசிய வளர்ச்சி குழு தேவையான உதவிகளை செய்வது, ஊடகங்கள் பொதுமக்களுக்கான பிரதமருடைய தொடர்புகளை பராமரிப்பது, பிரதமரின் அலுவலர்களுக்கு விதிகளின்படி நடவடிக்கைகளை மேற்கொள்வது, பிரதமருக்கு அனுப்பப்படும் விவகாரங்களை பற்றி ஆராய்ந்தறிவதற்கு பிரதமருக்கு உதவுவது, பிரதமரின் சிந்தனை ஊற்றாக செயல்படுவது, பிற துறைகளுக்கும் அமைச்சர்களுக்கும் ஒதுக்கப்படாத அனைத்து விவரங்களையும் கையாள்வது, குடியரசுத் தலைவர், ஆளுநர்கள், அயல்நாட்டுத்தவர் போன்றோடு இணக்கமான உறவுகளுக்கு ஆக பிரதமருக்கு உதவுவது. பிரதமருடைய இப்ப பிரதமருக்கு எவ்வளோ ஹெல்ப். மத்திய அமைச்சர்கள் குழு எழுபத்தி நாலு உறுப்பினர் குடியரசுத் தலைவருக்கு உதவும். அந்த எழுபத்தி நாலுன்னு சொல்றாங்கல்ல, குடியரசுத் தலைவருக்கு உதவும் ஆலோசனைகளும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சர் குழு இருக்கும். அதான் எழுபத்தி நாலு. எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சுங்கிறது குடியரசுத் தலைவரால் பிரதமர் நியமிக்கப்படுகிறார். தெரியுதா? எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சுக்குன்னா எழுபத்தி நாலு குடியரசுத் தலைவருக்கு எல்லா அமைச்சர்களும் பொறுப்பு, அமைச்சர்கள் நியமனம் பண்றது. எழுபத்தஞ்சு பிரதமர், பிரதமராலேயே தேர்வு செய்யப்படுகின்றனர் அமைச்சர்கள். ஏன்னா நியமனம் வந்து அவர்கிட்ட சொல்லி பிரதமரால் பரிந்துரைக்கப்படாத யாரையும் குடியரசுத் தலைவர் அமைச்சராக நியமனம் செய்ய முடியாது. பிரதமர் பார்த்து சொல்லேன்னா கண்டிப்பா அமைச்சரா அவர் நியமனம் செய்ய முடியாது. நிழல் அமைச்சரவை. இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் ஒவ்வொரு துறையில விவகாரங்களை பற்றி ஆராய தமது உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழுவை அமைக்கிறது. ஆனா இங்க வந்து அப்படி கிடையாது. அது ஒரு அது அது அங்க வந்து ஒரு நிழல் அமைச்சரவை. இங்கிலாந்து வந்து எதிர்கட்சிக்கு அவ்வளவு பலமா இருக்குமா, அது நல்லதான். அது வந்து எதிர்கட்சிகளுக்கு அவ்வளவு அந்தஸ்து கொடுக்கறது, ஒரு நிழல் போல நம்மளை தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம சரியா இருப்போங்கிறாங்க. அதான் நிழல் அமைச்சரவை இங்கிலாந்துல. இங்க அப்படிலாம் கிடையாது, எதிர்கட்சி ஜெயிச்சாதான் வேல்யூ. அமைச்சர்களின் குழுவின் நியமனம் இது இல்லை. அமைச்சர்கள் பொறுப்பா தனியாகவும் கூட்டாகவும் மக்களவைக்கு பொறுப்பானவர்கள். சரி, அமைச்சர்கள் கூட்டாக மக்களவைக்கு பொறுப்பானவர்கள், ரைட்டு. குடும்ப அமைச்சரவைன்னா இது ஒரு முறைசாரா குழு. ஒவ்வொரு பிரதமருக்கும் இப்படி ஒரு அமைச்சரவை குழு. ஏன்னா ரகசியமா ரகசியத்தை பாதுகாக்க பிரதமருக்கு இந்த அமைச்சரவை குழு முறை. இவர் பார்த்து குறிப்பிட்டவரை மட்டும் ஒரு குடும்ப அமைச்சரவைன்னு வச்சுக்குவார். ஒரு மூன்று டு நாலுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதுல பார்த்தாலே தெரியும். போட்டோம்னா கரண்ட் ட்ரெண்டுக்கு உங்களுக்கு ஒரு யாவும் வருவாங்க. ஒரு மூன்று டு நான்கு பேர் அவர் வச்சுக்கலாம். அதுக்கு பேர் குடும்ப அமைச்சரவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரைட்டா? அடுத்தது மத்திய அமைச்சர்கள் குழு. அமைச்சரவையின் ஒரு உட்குழுவாக ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு உட்குழு இருக்கு. அமைச்சரவையிலிருந்து அமைக்கப்படும் இந்த உட்குழு அரசியலமைப்பில் குறிப்பிடப்படாத ஒன்றாகும். அரசியலமைப்புலாம் குறிப்பிடலை, அவங்களுக்குள்ள ஒரு உட்குழு வச்சுக்கிறாங்க. ஏன்னா படிப்பு கட்டாயம் இல்லை அமைச்சர்களுக்கு, அவசரம் தேர்ந்தெடுத்து மக்களால் தேர்ந்தெடுத்து போறாங்க. அப்ப அந்த உட்குழு வச்சுதான் அமைச்சர்கள் உள்ள அனைத்து அமைச்சர்களும் ஒன்றாக அமர்ந்து கொள்கை முடிவுகளை எடுப்பதுவோ அலுவலர்களை விவாதிப்பதோ இல்லை. ஏன்னா அமைச்சர்கள்லாம் கொள்கை முடிவு இல்லை, அந்த உட்குழுவை வச்சு ஆராய்ஞ்சு அந்த மாதிரிதான் இது பண்றாங்க. பிரதமர் தலைமையில் ஒன்றாக கூடிய முடிவுகளை எடுக்கிறார்கள் பிரதமர். ஏன்னா வெறும் அமைச்சரா அந்த முடிவை எடுத்துட முடியாது. அந்த உட்குழு ரொம்ப இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க.
ரைட்டா? நல்லா ஆராய்ஞ்சு ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு எத்தனை உட்குழு? அமைச்சரவை குழு செயலர். எப்படி அமைச்சருக்கு ஒரு உட்குழு இருக்கோ அது மாதிரி செயலர்னு ஒருத்தர் இருப்பார். அமைச்சரவை குழுல ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு உதவி செய்ய ஒரு செயலர் இருப்பாங்க. ஒரு குழு இருக்கிற மாதிரி ஒரு செயலர் இருப்பார். அந்த அமைச்சரவை குழு செயலர் முதன்மை இடம் முதன்மை செயலருக்கு தரப்பட்டுள்ளது. உயர் தேர்வு குழுவின் போர்டு தலைவராக அவர் இருப்பார். அக்குழுதான் மத்திய தலைமைச் செயலகத்தின் இணை செயலர்களை நியமிக்கும். மத்திய தலைமைச் செயலகத்தோட இணை செயலர்களை நியமிக்கும். அந்த முதன்மை செயலர்கள் ஆண்டுதோறும் நடைபெறும் மாநில தலைமைச் செயலர் மாநாடுகளுக்கு தலைமை அந்த அந்த செயலர் தான் அந்த செயலர் தான் மாநில தலைமைச் செயலருடைய மாநாடுகளுக்கு தலைமை வகிக்கிறார். நிர்வாகத்தின் அனைத்து அம்சங்களிலும் கொள்கைகளிலும் பல்வேறு நிர்வாகத்திலும் நிர்வாகப்படி அரசியல் அமைப்புகளுக்கு இடையில் தொடர்பாக செயல்படுவது முதன்மை செயலரே. முதன்மை செயலர் தான் ஒவ்வொரு அமைச்சருக்கும் அப்படி இருப்பாங்க. அடுத்தது ஆட்சித்துறை மாநிலங்கள். ஆட்சித்துறை பகுதி ஆறு நூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து நூத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் ஆட்சித்துறை. அதாவது ஒவ்வொரு துறையும் இருக்கும். நிதித்துறை இருக்கும், அடுத்து இது நிர்வாகத்துறை, நிதித்துறை, நீதித்துறைன்னு இப்படி ஃபுல்லா இருக்கும். ஒன் ஃபிஃப்டி த்ரீல இருந்து ஆரம்பிச்சு ஒன் ஃபிஃப்டி டூல இருந்து ஆரம்பிச்சு இரநூத்தி முப்பத்தி ஏழு வரைக்குமே இருக்கு. பட் இதுல போட்டிருக்காங்க ஒன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் மாநிலங்கள் பற்றி இதை வந்து குறிக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். மாநிலம்னா ஆளுநர் முதலமைச்சருக்கான சம்பந்தப்பட்டது. இது ஏற்கனவே போன பாடத்துல பார்த்திருப்போம். ஆளுநர்னா என்ன? ஒன் ஃபிஃப்டி த்ரீ. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டுனா குடியரசுத் தலைவர், அதுக்கு அடுத்த நம்பர் ஐம்பத்தி மூணு. அப்போ ஆளுநருடைய தேர்வு முறை ஐம்பத்தி மூணு. ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு அரசமைப்படிதான் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக ஒருவரை இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆளுநருடைய நியமனம்னா ஐம்பத்தி அஞ்சு, நூத்தி ஐம்பத்தஞ்சு. வாங்க நியமனம் பண்ணியாச்சு, ரெண்டு கை கொடுத்து ஐம்பத்தஞ்சு, நூத்தி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிறதான். ஸோ பதவிக்காலம் நூத்தி ஐம்பத்தாறு. அவர் ஐந்து வருடங்கள் இருக்கலாம். மேலும் குடியரசு நினைச்சால் நீட்டிக்கப்படலாம், ஒரு ஆறு வருஷம் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு. புரியுதா உங்களுக்கு? ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு தனியாகவும் கொடுப்பேன். பட் இருந்தாலும் மாநிலத்தின் சட்டசபைக்கு ஒட்டுமொத்தமாக கூட்டு பொறுப்புள்ள அமைச்சரின் ஆலோசனைப்படி ஆளுநர், அந்த கூட்டு அமைச்சருடைய ஆலோசனைப்படி தான் ஆளுநர் செயல்படணும். ஆளுநர் அப்படிதான் செயல்படணும். ரைட்டா? நூத்தி ஐம்பத்தி நாலாவது உறுப்பின்படி அமைச்சர்கள் செயல்படுத்துகிறார்கள். நூத்தி ஐம்பத்தி நாலு நிர்வாக அதிகாரம். மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர், மாநில பொதுப்பணி ஆணையத்தின் தலைவர்கள்லாம் இவர் தான் நியமிக்கணும். உறுப்பினர் எல்லாத்தையும் ஆளுநர் தான் நியமிக்கிறார். முன்னூத்தி ஐம்பத்தாறு படி பரிந்துரை செய்து ஆட்சியை கலைக்கலாம். குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செஞ்சு ஆட்சியை கலைக்கலாம். நூத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிறது என்னன்னா சட்ட அதிகாரங்களை கொண்டிருக்கிறார். ஒரு மாநில சட்டமன்றத்தின் ஒரு பகுதி விதி நூத்தி அறுபத்தி எட்டு, இது ரொம்ப முக்கியமான இந்த வரி இப்பதான் வருது. எனவே ஒரு சட்ட அதிகாரங்களை கொண்டிருக்கிறார். அவர் பார்த்து கையெழுத்து போட்டா ஒரு சட்டம் போடலாம்.
நூத்தி அறுபத்தெட்டு சட்டமன்றத்தை கூட்டமும் முடித்து வைக்கவும் அவர் இது பண்றாரு. ஒவ்வொரு உறுப்பினரும் உரையாற்றுகிறார். மாநில சட்டமன்றத்துல முதல் கூட்டத்துல உரையாற்றலாம். ஒவ்வொரு ஆண்டும் அவர் முறையா உரையாற்றலாம். முன்வரைவு அவர் ஆளுநருடைய அனுமதியின்றி எந்த முன்வரைவும் சட்டமாக முடியாது. டூ ஒன் த்ரீ, இதான் டூ ஒன் த்ரீனா அவசர சட்டம். அவர் வந்து சட்டமன்ற அமர்வே கூட்டமே நடக்கலைன்னா ஒரு அவசர சட்டம் பிறப்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மீண்டும் கூடியிருந்து ஆறு வாரங்களுக்குள் அவர் அங்கீகரிக்கப்பட வேண்டும். ஒரு சிக்ஸ் வீக்குள்ள அதை அங்கீ அங்கீகாரம் வாங்கிக்கணும். மாநில சட்டமன்றம் இரண்டு அவைகளை கொண்டிருந்தால் ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்களை இலக்கியம் அறிவியல் சார்ந்து நியமிக்கலாம். ஆறுல ஒரு பங்கு அவர் நியமிக்கலாம். நிதி அதிகாரம், ஒதுக்கு நிதியின் பாதுகாவலர் ஆளுநர் ஆவார். மாநிலத்தின் ஒதுக்கு நிதி, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்லையும் ஒதுக்கப்படாத நிதிக்கு பாதுகாவலரும் அவர் தான், குடியரசுத் தலைவர். அதே மாதிரி எதிர்பாரா செலவும் குடியரசுத் தலைவர் தான். இவருக்கும் எதிர்பாரா செலவுலாம் பார்க்கலாம். இது ஒதுக்கு நிதியின் பாதுகாப்பு. மாநிலத்திற்கு ஒரு நிதியை ஒதுக்குறாருன்னா இவர் தான் ஒதுக்குவார். அப்போ ஒதுக்கு நிதியின் பாதுகாவலர் ஆளுநர் ஆவார். நீதித்துறை, மாவட்ட நீதிமன்றங்கள் இந்த லெவல்ல தான் அப்பாயின்ட் பண்ண முடியும். உயர் நீதிமன்றம் நீதிபதிகள்லாம் இவர் அப்பாயின்மெண்ட் பண்ண முடியாது. ரைட்டா? பதவி நியமனம் மட்டும் இல்லை, உயர் பதவி கூட, பதவி உயர்வு எல்லாமே கொடுக்கலாம் மாநில ஆளுநர். அடுத்து விருப்ப அதிகாரங்கள். முதலமைச்சர் ஆலோசனை படி சட்டசபையை கலைக்கலாம். முதலமைச்சர் ஒரு ஆலோசனை கேட்டு அவர் சட்டசபையை கலைக்கலாம். அவரே நினைச்சாலும் சரியில்லாம இருக்கும்போது சொல்றதும் சட்ட கலைக்கலாம். சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல். சட்டமன்றத்தில் ஏதாவது ஒரு மசோதா வந்தா அதுக்கு ஒப்புதல் கொடுக்கலாம், கொடுக்காமலேயும் நிறுத்தி வைக்கலாம். இந்த மாதிரி பல அதிகாரம் இருக்கு. குடியரசு ஆட்சி, வெளிநாடு ஆக்கிரமிப்பு ஆயுதமேந்திய கிளர்ச்சி வரும்போது நெருக்கடி நிலை உடனே அந்த நிலையை சம அவசர நிலையை பிரகடனம் செய்ய அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது, குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்கு. இவர் வந்து பரிந்துரை தான் செய்ய முடியும். அதான் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகே வாங்க, புரிஞ்சுச்சா? அடுத்து தலைமை வழக்கறிஞர், தலைமை வழக்குரைஞர், அரசின் தலைமை வழக்கறிஞர் அப்படிங்கிறவரு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மத்திய அரசிற்கும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க. மத்திய அரசுக்கு இருக்கிறவர் தான் அட்டர்னி ஜெனரல், மாநில அரசுக்கு இருந்தால் அட்வொகேட் ஜெனரல். எழுபத்தாறு நூத்தி அறுபத்தி அஞ்சு ரெண்டு விதி. எழுபத்தாறு அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, இங்க நூத்தி அறுபத்தி அஞ்சு, அவ்வளவுதான். அடுத்தது இந்தியாவின் குடியரசுத் தலைவர், அரசின் அரசமைப்பு தலைவர். இந்தியாவின் குடியரசுத் தலைவர் தனது பதவிக்காலம் முடிவதற்கு முன்பு தனது அலுவலகத்திலிருந்து நீக்கப்படலாம். இந்தியாவின் குடியரசுத் தலைவர் தனது பதவிக்காலம் முடிவதற்கு முன்பு தனது அலுவலகத்திலிருந்து நீக்கப்படலாம். நாடாளுமன்றத்தின் இரண்டாவது கண்டன தீர்மானம் மூலம் நீ நீக்கப்படலாம். கண்டன தீர்மானம் மூலமா தான் நீக்க முடியும். குடியரசுத் தலைவர் மரணத்தின் போது துணை குடியரசு எவ்வளவு காலம்? ஒரு ஆறு மாதம் காலம் இருக்கலாம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் தொடர்பாக யார் முடிவு செய்கிறார்? நாடாளுமன்றம் தான் முடிவு செய்யுது. கேபினட் அமைச்சர், நாடாளுமன்றம்னா லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு பேர் மட்டும்தான் ஓட்டு போட முடியும். கேபினட் அமைச்சரவையில் எந்த அமைச்சர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர்? கேபினட் தகுதியுள்ள அமைச்சர்கள். கேபினட் அமைச்சர்கள் கேபினட் தகுதியுள்ள அமைச்சர்கள் தான் இருக்க முடியும்.
குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர்கள் குழுவிற்கும் இடையே பாலமாக செயல்படுவர் பிரதமர் தான். அதாவது அமைச்சர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் பாலமாக இருக்கிற பிரதமர் தான். மக்களவையில ஐநூத்தி நாற்பத்தஞ்சு பேர். பாதுகாப்பு படை தலைமை அதிகாரி இந்திய குடியரசுத் தலைவர். மாநிலங்களவை தலைமை வகித்து நடத்தவர் துணை குடியரசுத் தலைவர். மாநிலங்களவைக்கு மாநிலங்களவை மொத்த உறுப்பினர் இருநூத்தி ஐம்பது பேர். இந்திய அரசியலமைப்பின் கீழ் மக்களவை நிலை நல்ல உயர்ந்த நிலை. மக்களவை, ஏன்னா மக்களவை தான் மிக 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 முக்கியமானது. பின்வரும் அவசர நிலை எது இதுவரை அறிவிக்கப்படவில்லை? நிதி நெருக்கடி தான் அறிவிக்கல. குடியரசுத் தலைவர் யாரை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்கிறார்? யாருன்னா கலை, இலக்கியம், சமூக சேவை அந்த சிறந்து விளங்குறது மாநிலங்களவை உறுப்பினராக ஒரு பன்னெண்டு பேரை தேர்வு செய்யலாம். அடுத்து பிரதமர் எதன் தலைவர்? அரசாங்கத்தின் தலைவர். அமைச்சரவையின் உறுப்பினர்கள் எங்கு கூட்டாக பொறுப்பேற்கிறார்கள்? மக்களவைக்கு தான் கூட்டா பொறுப்பு அமைச்சரவை எல்லாமே. ரைட்டாப்பா? Okay, thank you, thank you to all, thank you. So முடிஞ்சிருச்சா? ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. இப்போ அந்த குரு இந்த கலரில் அடிச்சிருக்கிறத மட்டும் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா வேலை ரொம்ப ஈஸி. ஓகேவாப்பா? So thank you, thank you to all. அடுத்த பாடம் அடுத்து பார்த்துருவோம். Thank you, thank you.